இன்றைக்கி திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சியாக இல்லைன்னு பேசுகிற வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை. ஒரு சராசரி BJP leader அப்படி பேச மாட்டோம், அது உண்மையாக இருந்தாலும் பேச மாட்டோம். அப்போ அதை பற்றி கவலைப்படாமல் அண்ணாமலை பேசுகிறாரு. முதல்ல அண்ணாமலை சொல்கிறது ஃபேக்சுவலி ராங். இங்கே ஹியூஜ் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அதைத்தான் நான் சொல்கிறேன். அறிவுள்ள மனசாட்சி உள்ள திமுக காரன் அதை ஒத்துப்பான். அவ்வளோ வேணா கரிசனம் அண்ணாமலைக்கு திமுக மேலே. அது இல்லாமல் அவர் சொல்கிறது ஃபேக்சுவலி ராங், விவரப்பிழை, பச்சை பொய், ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய், அண்ட புழுக ஆகாச புழுக புழுகி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இதை புழுகிற அளவுக்கு, இதோட பாரதூரமான விளைவுகள் தெரியாத அளவுக்கு அவர் ஒன்றும் விவரம் அறியாதவர் இல்லை. தெரிந்தே இதை சொல்லுகிறார். சேம் சைட் கோல் போடுறாரு. அதிமுக பாஜக கூட்டணியை சர்வநாசம் செய்ய வேண்டும் என்று அவர் மனப்பூர்வமாக விரும்புகிறார். எடப்பாடியை பற்றி அவர் என்ன பேசினார்? எடப்பாடி பழனிசாமி என்கின்ற இந்த தற்குறி 26இல் முதலமைச்சராவதை நாம் அனுமதிக்கக்கூடாதுன்னு பேசினார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.